ஆபரேஷன் சிந்தூர் பற்றி 70 நாடுகளுக்கு நம்முடைய ராணுவ லெப்டினன்ட் ஜெனரல் விளக்கம் கொடுத்திருக்காங்க. பாகிஸ்தானை சேர்ந்த ராணுவ வீரர்களுமே வந்து உயிர் இழந்திருக்காங்க. நம்மளுடைய ரஃபேல் S-400 அப்புறம் ஆகாஷ் இதனுடைய மதிப்பு வந்து உலக நாடுகளுக்கு வந்து இப்ப தெரிஞ்சிருச்சு. சவுதி, துபாய், கத்தார், குவைத் இவங்கெல்லாம் கண்டுக்கிறவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அவங்க நாடுதான் முக்கியம். 93,000 துப்பாக்கிகளை எங்கள்கிட்ட கொடுங்க, அதை வச்சு நாங்க பாகிஸ்தான்ல 2 நாள்ல உங்க காலில் விழுக வைக்கிறோம், உங்ககிட்ட வந்து நாங்க சரணடைய வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு வீடியோ போட்டிருக்காரு. பாகிஸ்தான் மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய கனவுல வந்து இந்தியா மண்ணள்ளி போட்டுருச்சு அப்படிங்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா அவங்க என்ன நினைச்சிருக்காங்க, ஆனா இன்னைக்கு வரைக்கும் நம்மளுடைய ராணுவ வீரர்களோ யாருமே வந்து வெளிநாட்டுக்கு வந்து தப்பிச்சு போகல, எல்லாமே இங்கதான் இருக்கிறாங்க. வந்தே மாதரம். Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். ஆபரேஷன் சிந்தூர் பற்றி 70 நாடுகளுக்கு நம்முடைய இராணுவ லெப்டினன்ட் ஜெனரல் DS Rana அவர்கள் விளக்கம் கொடுத்திருக்காங்க. அதாவது தாக்குதலுக்கு பதில் தாக்குதல் நாங்கள் கொடுத்துருக்கோம், அதனுடைய நுட்பங்கள் என்ன, நம்ம எப்படி தாக்குதல் நடத்திருக்கோம், அந்த தாக்குதல்ல எவ்வளவு பேர் இறந்திருக்காங்க, பயங்கரவாதிகளை மட்டும்தான் நம்மளுடைய டார்கெட்டு. ஆனா வந்து இதுக்கு இடையில பாகிஸ்தானை சேர்ந்த இராணுவ வீரர்களுமே வந்து உயிர் இழந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி மொத்தம் 40 பாகிஸ்தான் ராணுவ வீரர்களும் 100க்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகளும் இறந்திருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. முதல்ல 180 பேர் சொன்னாங்க. இப்ப வந்து அதிகாரப்பூர்வமாக 100 பேர் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமான தகவலை சொல்லியிருக்காங்க. நம்ம இங்க நடந்த தாக்குதலையும் போரையும் உலக நாடுகள் எல்லாமே வந்து நோட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதாவது இவங்களுடைய பயங்கரவாத தாக்குதலுக்கு இவங்க எப்படி பதிலடி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதனால இன்னைக்கு வந்து நம்ம கொடுத்திருக்க ஒரு பயங்கரவாத தாக்குதலுக்கு உலக நாடுகளினுடைய ஆதரவு அதனாலதான் வந்தது. ஏன்னா தாக்கப்பட்டது, இறந்தது வந்து ஒரு பொதுமக்கள், அவங்களுக்கு எந்த ஒரு எதுவுமே வந்து தெரியாத மக்கள் தான் வந்து இதுல பாதிக்கப்பட்டதுனால 100க்கும் 137 நாடுகள் வந்து ஓப்பனாகவே ட்விட்டர் மூலமா, போன் மூலமா, அவங்களுடைய அபிஷியல் வெப்சைட்ல எல்லாருமே வந்து பாரத தேசத்திற்கு, ஹிந்துஸ்தானுக்கு நாங்க ஆதரவு தர்றோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா பாகிஸ்தானுக்கு வந்து 2 நாடுகள் மட்டும்தான் வந்து பண உதவியும் அண்டு பொருள் உதவியும், அதாவது இராணுவ தளவாடங்கள் உதவி செஞ்சிருக்காங்க. ஒண்ணு அஜர்பைஜான், இன்னொன்னு துருக்கி. ஆக்சுவலா துருக்கிக்கு வந்து நம்ம தான் அந்த நாட்டுல நிலநடுக்கம் நடக்கும்போது ஆபரேஷன் தோஸ்த் அப்படின்னு சொல்லி ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி இங்கிருந்து நிவாரண பொருட்கள் நம்முடைய இராணுவ வீரர்கள் எல்லாம் கொண்டு போனாங்க. எவ்வளவு பொருட்கள் கொடுத்தோம், ஃபர்ஸ்ட் எய்டு பண்றதுக்கு அவ்வளோ திங்ஸ், உணவுப் பொருட்கள், ட்ரெஸ்ஸு, கம்பளி. நம் மக்களே வந்து முன்னாடி வந்து துருக்கியினுடைய அந்த தூதரகத்துல போய் நிறைய கொடுத்தாங்க. டெல்லியில எல்லாம் பார்த்தோம்னா அவ்வளவு பேர் கார்ல போய் போய் அந்த சமயத்துல அவ்வளவு பொருட்கள் வந்து நம்ம கொடுத்தோம். ஆனா அந்த நன்றி கட்ட நாய்க்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா எதுவுமே சொல்லாம அவங்களுக்கு வந்து இராணுவ தளவாடங்கள், ட்ரோன்ஸ் வந்து அதிகமாக கொடுத்துருக்காங்க. 400 ட்ரோன்ஸ்க்கு மேல நம்முடைய இந்திய இராணுவமே வந்து அடிச்சு நொறுக்கி காலி பண்ணியிருக்காங்க. ஆனா இப்ப வந்து இந்த நடந்து முடிஞ்ச தாக்குதல்ல வந்து நாங்க தான் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான்ல ஒரே கொண்டாட்டமாக இருக்கு. கொஞ்சம் கூட வெட்கம் இல்லாம, அதாவது இந்த ரொம்ப கேவலமா நடந்துக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு தெரியும், நம்ம வந்து இதுல வந்து பயங்கரமாக வந்து கேவலப்பட்டிருக்கோம், அடிபட்டிருக்கோம், நம்மளால வந்து எந்திரிக்க முடியல. ஏன்னா இப்ப பணம் கூட போய் IMFல தான் கடை வாங்கி வந்திருக்காங்க. இதுல முக்கியமா பார்த்தோம்னா இங்க நம்மளுடைய ரஃபேல் S-400 அப்புறம் ஆகாஷ், இதனுடைய மதிப்பு வந்து உலக நாடுகளுக்கு வந்து இப்ப தெரிஞ்சிருச்சு. அங்க நடந்த எங்கிட்ட அணுகுண்டு இருக்கு, எங்கிட்ட அணு ஆயுதம் இருக்குன்னு சொல்லி எப்ப பார்த்தாலும் பூச்சாண்டி காமிச்சுக்கிட்டே இருந்தாங்க. நம்ம மோடி ஐயா சொன்ன மாதிரி எங்கிட்ட இருக்கிறது எல்லாம் என்ன, நாங்க தீபாவளிக்கு போட்டு வெடிக்கவா வச்சிருக்கோம் உங்களுக்கு தாண்டி அப்படின்னு சொன்னார் இல்லையா? அதை நைஸா போய் ஏதோ டச் பண்ணிருக்காங்க, அங்க அணு கசிவு ஆகிருக்கு. அதை வந்து ஒரு பெரிய, அதாவது இன்டர்நேஷனல் மீடியா வந்து அதை எடுத்து போட்டு அங்க இருக்கும் மக்களுக்கு விரைவில் கேன்சர் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா அந்த அணு வந்து கசிய ஆரம்பிச்சிருக்கு. அதனாலதான் வந்து 4.5 ரிக்டர் அளவுக்கு பாகிஸ்தான்ல நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. ஒரு டைம் வந்திருக்கு, ரெண்டாவது டைம் வந்து 5.2ன்னு சொல்றாங்க. அந்த ரெண்டு தடவை வந்ததுமே வந்து இந்தியாவினுடைய தாக்குதல் தான் காரணம். இதனால வந்து அந்த மக்களுக்கு கண்டிப்பாக கூடிய விரைவில் வந்து பாதிப்பு ஏற்படும். மக்கள், அதை சுத்தி இருக்கும் மக்களை வந்து வேற இடத்துக்கு நீங்க ஷிஃப்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அதிகாரப்பூர்வமாகவே தெரிவிச்சிருக்காங்க. இப்படி ஒவ்வொரு தடவை அடி வாங்கியிருக்காங்க. இப்ப நமக்கு வந்து பஞ்சாபில் இருக்கும் ஆதம் ஏர்போர்ட் வந்து ஆதம்பூர் ஏர்போர்ட்ல வந்து நிறைய வந்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பொய்யான செய்தியை பரப்புனாங்க. அவன் தான் பொய்யான செய்தியை பரப்புனான்னா இங்க நம்ம நாட்டுல இருக்கும் ஊடகமுமே அது செய்யவும் தான் நேற்று மோடி ஐயா அவர்கள் டைரக்டா அங்க போயிட்டாரு. அங்க போய் பாருன்னு சொல்லி தில்லா நின்று அந்த விமானப்படை தளத்தை காமிச்சு அந்த மக்களுடைய வந்து வந்தே மாதரம் சொல்லி, பாரத் மாதா கி ஜெய் சொல்லி, நீங்க நல்லா செயல்பட்டீங்கன்னு சொல்லி அவங்களுக்கு வந்து ஒரு தன்னம்பிக்கை கொடுத்து ஒரு பூஸ்டப் பண்ணி அவங்க கூட ரெண்டு போட்டோஸ் எல்லாம் எடுத்து அப்பயுமே அவங்க சொல்றாரு, இந்த ஆபரேஷன் சிந்தூர் வந்து இன்னும் ரன்னிங்ல தான் இருக்கு, நிப்பாட்டலை, என்னைக்கு பயங்கரவாத தாக்குதல் நடக்குதோ அன்னைக்கு உங்களை நொக்கி எடுப்போம், நொறுக்கி அள்ளுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப அவங்களுக்கு அதிகமான பாதிப்பு. இப்ப நமக்கு எப்படி தெரியும்? ஏன்னா நம்மளுடைய மீடியாஸ் வந்து கரெக்டா காமிக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம அந்த சோசியல் மீடியால போய் பார்த்தாலே தெரியும், அந்த நாட்டு இப்ப அதாவது பிஓகே அடுத்திருக்கும் அந்த நாட்டு சிந்து அண்ட் பஞ்சாப் மாகாணங்கள்ல இருக்கும் ஏர்போர்ட்டுகளை பார்த்தாலே தெரியும். அப்படியேவும் ஃபுல்லா எத்தனை அடி, எனக்கு அடி கணக்கு சொல்ல தெரியல, ரொம்ப ஆழமா, அதாவது அந்த ரன்வே ஃபுல்லாவே டேமேஜ் பண்ணிட்டாங்க. அவங்களால வந்து மேல எழவே முடியாது. இன்னைக்கு அவன் கிட்டத்தட்ட 2.4 பில்லியன் அவங்க வந்து கடன் வாங்கியிருக்காங்க IMFல. அதனுடைய மதிப்பு வந்து 70,000 கோடி வரும் அப்படின்னு. அந்த 70,000 கோடியில அங்க இருக்கும் ஏர்போர்ட்டுகளையும் துறைமுகங்களையும் சரி பண்றதுக்கே அதுக்கு பத்தாது. அந்த தாக்குதல்ல அதிகமான இடங்கள், வீடுகள் எல்லாமே டேமேஜ் ஆயிருக்கு, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. அது நம்ம சைடு வந்து சொல்லலை. பட் ஆனா அங்க இருக்கும் சோசியல் மீடியாவுல நிறைய யூடியூபர்ஸ் வந்து அதை எடுத்து போட்டு நேற்று நிறைய ரீல்ஸ் போட்டிருந்தாங்க. இங்க பாருங்க, எவ்வளவு டேமேஜ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க மஜித்துகளை காமிச்சாங்க. அது வந்து ஆக்சுவலா அது மஜித்தே இல்லை. இந்த பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்ததுக்கு பிறகு போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. எங்க போய் ஒளிஞ்சுக்கிறாங்க? ஒண்ணு ஸ்கூல், இல்லாட்டி பள்ளிவாசல், இல்லாட்டி தர்கா, இப்படி இடத்துல போய் ஒளியும் போது நீ வெளியே வாப்பான்னு கூப்பிட்டு வச்செல்லாம் சமாதானப்படுத்தி நம்ம அவங்கள தாக்குதல் நடத்த முடியாது. அவன் இருக்க நுழைஞ்சுதான் அடிக்க முடியும். அவன் இருக்கிற இடத்துக்கு உள்ள போய் தான் அடிக்க முடியும். அப்படி அடிக்கும் போதுதான் அங்க வந்து பள்ளிவாசலுக்குள்ள இருக்கும்போது அதை தாக்குதல் நடத்திருக்காங்க. நேற்று அதை என்ன பண்ணாங்க பாத்தீங்களா? பாரதம் வந்து ஹிந்துஸ்தான் வந்து இப்படி பள்ளிவாசலை அடிச்சுட்டாங்க, ஸ்கூலை நொறுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி நிறைய வந்து போஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து முக்கியமாக அரபு நாடுகளுக்கு வந்து இந்த ரீல்ஸ் எல்லாம் பரப்பி விட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலா அவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், இவங்க வந்து பயங்கரவாத தாக்குதல் நடத்ததுக்கு பிறகு இவங்க போய் ஒளிஞ்சுக்கிற இடம் வந்து பள்ளிவாசல் தான், தொழுகை இடம் தான். அதனால வந்து இது வந்து நம்ம யாரும் ஏத்துக்க முடியாதுன்ட்டு அவங்க அதெல்லாம் கண்டுக்கிறவே மாட்டாங்க. அதே மாதிரி வந்து நீங்க சவுதிக்கு அனுப்புங்க, துபாய்க்கு அனுப்புங்க அப்படின்னு சவுதி, துபாய், கத்தார், குவைத் இவங்கெல்லாம் கண்டுக்கிறவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அவங்க நாடுதான் முக்கியம். இன்னைக்கு இவ்வளவு தூரம் நடந்துகிட்டு இருக்கு. பாகிஸ்தானுக்கு ஒரு ரூபா கூட அவங்க கொடுக்க, எந்த நாடுமே கொடுக்கல. இன்னைக்கு வரைக்கும் பார்த்தோம்னா அரப் கண்ட்ரிஸ் ஒரு ரூபா கூட கொடுக்கல. அது மட்டும் இல்லாம யூரோப் கண்ட்ரிஸ்ல போய் இவங்க வந்து மெடிசின்ஸ் கேட்கறாங்க, மெடிசின்ஸ் தர மாட்டேங்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து நமக்கு பாரதம் தான் முக்கியம், ஹிந்துஸ்தானை வந்து நம்ம இன்னைக்கு பகச்சுக்கிற கூடாது அப்படிங்கிறதுக்காக மருந்துகள் தர மாட்டேங்கிறாங்க. இப்ப நேத்து வரைக்குமே அவங்களுக்கு மருந்துகள் காலியாகி மருந்துகள் தட்டுப்பாடு ஆயிருக்கு. இப்படி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிட்டே போகலாம். இப்ப நேத்து ஒரு புதிய விஷயம் என்ன வந்திருக்குன்னா, பலூச்சனுடைய BLA அதனுடைய தளபதி, அவர் வந்து பல வருஷங்களுக்கு முன்னாடியே இறந்ததாக சொல்லப்பட்டவர். ஆனா இறக்கல. இப்ப மறுபடியும் மீடியாவுக்கு வந்து சோசியல் மீடியால வந்து ஒரு 30 மினிட்ஸ்க்கு வந்து ஒரு வீடியோ கொடுத்திருக்காரு. எப்படின்னா 1971 வந்து பங்களாதேஷ்காக இந்திய ராணுவம் வந்து போராடி 93,000 ராணுவ வீரர்களை வந்து நீங்க அன்னைக்கு பேண்டை கழட்டிட்டு அனுப்புனீங்க இல்லையா, அந்த நேரத்துல 93,000 வெப்பன்ஸ், அவங்களுடைய துப்பாக்கிகளை வந்து அவங்க இந்தியாட்ட சரண்டர் பண்ணிருக்காங்களாம். அந்த வெப்பன்ஸை எல்லாமே நீங்க அந்த 93,000 துப்பாக்கிகளை எங்கள்கிட்ட கொடுங்க, அதை வச்சு நாங்க பாகிஸ்தான்ல 2 நாள்ல உங்க காலில் விழுக வைக்கிறோம், உங்ககிட்ட வந்து நாங்க சரணடைய வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு வீடியோ போட்டிருக்காரு. ஓப்பனா பேசுறாரு. பாகிஸ்தானை வந்து எவ்வளவு காரி துப்ப முடியும், எவ்வளவு கழுவி ஊத்த முடியுமோ, எவ்வளவு அடிக்க முடியுமோ அப்படி அடிச்சிருக்காரு. பாசிச பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. அவங்களுடைய மக்கள் 3 மாச குழந்தைய கூட நீங்கெல்லாம் கொன்றிருக்கீங்க. 100க்கும் மேற்பட்ட இளைஞர்கள், அதாவது இளைஞர்கள் மீன்ஸ் 16 வயசுக்கு இருக்க குழந்தைகள், பசங்களை வந்து காணோம், அவங்கள உயிரோட இருக்காங்களா இல்லையான்னு தெரியல. அதிகமான ஹாஃப் விடோஸ் அங்க அதிகமாக இருக்காங்க. அதுக்கு காரணம் வந்து பாகிஸ்தானுடைய ராணுவம் தான் சொல்லி ஓப்பனாவே அவங்க எல்லாம் பேசுறாங்க. அதனாலதான் வந்து இப்ப அந்த போராளிகள் அவங்க கிட்டத்தட்ட 30 வருடங்களுக்கு மேலாக எங்களுக்கு தனி நாடு வேணும், எங்களுடைய கனிம வளங்கள் கொள்ளை போகுது அப்படின்னு சொல்லி அவங்க போராடிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் அவர் சொல்லி எங்களுக்கு வந்து நீங்க சப்போர்ட் பண்ணுங்க, எங்களை வந்து நீங்க தூதரகம் நேத்தே சொன்னா நேத்தே எங்களுக்கு வந்து தூதரகம் அமைக்கிறதுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப நேத்து அந்த தளபதி, அவருடைய பேர் வந்து அல்லா நாசர் அவருடைய பேர், அவர் ஓப்பனாகவே சொல்லியிருக்காங்க.
பட் நமக்கு இப்போ வந்து பிஓகேவுமே வந்து இப்போ நம்ம பிடிக்கல. பாகிஸ்தான் மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய கனவுல வந்து இந்தியா மண்ணள்ளி போட்டுருச்சு அப்படிங்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, அவங்க என்ன நினைச்சிருக்காங்க, பிஓகே சீக்கிரம் பிடிச்சிருவாங்க, அதுக்கு அடுத்து வந்து நீங்க லாகூரையும் கராச்சியையும் அடிச்சிட்டீங்க, அப்ப இதை விட வேற ராவல்பிண்டியை ஒண்ணும் இல்லாம நொக்கிட்டீங்க, அடுத்து வந்து எங்க நாட்டை நீங்க கைப்பற்றிட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து சாப்பாடு கிடைக்குங்கிறாங்க. அந்த மக்கள் எங்களுக்கு சாப்பாடு கிடைக்கும், ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும், கல்வி கிடைக்கும். இங்க இருக்க அரசியல்வாதிகள், ராணுவ வீரர்கள் எல்லாருமே பார்த்தோம்னா தப்பிச்சு ஓடிடுறாங்க. எங்க மக்களை பத்தி எங்களை பத்தி அவங்க கவலைப்பட மாட்டேங்கிறாங்க. அப்ப நாங்க என்ன செய்வோம், நாங்க எவ்வளவு ஆசையா இருந்தோம் தெரியுமா? இதெல்லாம் வந்து ரியலாவே அவங்க பேசுறாங்க. அவங்களுடைய மீடியால யூடியூப்ல எல்லாம் பார்த்தோம்னா அதை வந்து அவங்க கேலியா பேசுறதை விட இதை வந்து நாங்களாம் உண்மையிலேயே நினைச்சோம், இந்தியா வந்து எங்களை பிடிச்சு அகண்ட பாரதம் ஆக்கிட்டாங்கன்னா ஏன் நாங்கெல்லாம் நல்லா இருப்போம்னு நினைச்சோம். ஆனா இந்த வீணா போன பாகிஸ்தான்காரன் போய் புறாவை விட்டு வெள்ளைக்கொடியை ஆட்டி சவுதிக்காரன்ட்டையும் அமெரிக்காக்காரன்ட்டையும் போய் காலில் விழுந்து இப்ப எங்களை மறுபடியும் கஷ்டத்துல தள்ளிட்டான் அப்படிங்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு வாங்கியிருக்க IMF வாங்கியிருக்க 2.4 பில்லியன் அமெரிக்கன் டாலர் வந்து அங்க இருக்கும் அந்த அதாவது இன்னைக்கு நொறுங்கி போய் அழிஞ்சு போயிருக்கிற கட்டிடங்களை வந்து சீர்படுத்துறதுக்கே இந்த பணம் பத்தாது. இதுல எங்க இருந்து நமக்கு இவங்க என்ன செய்ய போறான், எப்படி நமக்கு சாப்பாடு இருக்கு? இப்ப நாளைக்கெல்லாம் பார்த்தா ஜீனி இல்லை அப்படிங்கிறாங்க. டீ குடிக்கிறதுக்கு நமக்கு ஜீனி கூட இல்லை, இந்தியா பார்த்து ஏதாவது கொடுத்தாதே ஆகும் அப்படின்ட்டு. இதுல இன்னொரு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சீனாட்ட வந்து எங்களுக்கு நீ ராணுவ தளவாடங்கள் இதெல்லாம் எங்களுக்கு வந்து கோதுமை கொடுங்க, 2 டன் கோதுமை எங்களுக்கு அனுப்புங்கன்னு சொன்னதாக ஒரு தகவல் சொல்றாங்க. அப்படி வந்து அந்த நாடு வந்து அந்த நாட்டு மக்களாலேயே வந்து தாழ்த்தி பேசப்படுது. நம்ம சைடு பேசுறாங்க அப்படின்னா புரிதல் இல்லாம 140 கோடி மக்கள்ல வந்து 1 கோடி 2 கோடி பேர் வந்து அப்படி சில்லறத்தனமா பேசிட்டு இருப்பாங்களே தவிர மற்றபடி வந்து யாரும் அந்த அளவுக்கு மோசமாக இல்லை. ஆனா அந்த கவர்மெண்ட்டை வந்து அவ்வளவு கேவலமா பேசுறாங்க. இன்னைக்கு நம்மளை பார்த்தோம்னா நம்ம சந்தோஷமா இருக்கோம், நல்லா சாப்பிடுறோம், நம்மளுடைய அன்றாட வாழ்க்கை எதுவுமே பாதிக்கப்படலை, எல்லாமே நல்ல சுமூகமா தான் போய்கிட்டு இருக்கு. இன்னொரு தகவல் எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, அதாவது இப்ப இந்த வருஷம் வந்து பீகார் எலெக்ஷன், செப்டம்பர் மாசம் பீகார்ல எலெக்ஷன் வரப்போகுது, அதுக்காகத்தான் பாஜகவே வந்து இந்த தாக்குதலை நடத்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்கும் போது எந்த ஒரு அறிவு இல்லாம, ஒரு அதாவது ஒரு புத்தி இல்லாதவன் கூட இப்படி யோசிக்கவே மாட்டான். ஏன்னா பீகார் எலெக்ஷன் ஜெயிக்கிறது அவ்வளவு கஷ்டமான விஷயமே இல்லை, ரொம்ப ஈஸியான விஷயம். ஏன்னா அங்க இருக்கும் மக்கள் எல்லாருமே வந்து பாஜக இப்போ வந்து NDA கூட்டணி தான் அங்க ஆட்சியில இருக்கு, மறுபடியும் அங்க அமையுங்கிறது எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. இது வந்து ஒரு சாதாரண விஷயம். இப்ப இவங்க சொன்னபடியே பார்த்தோம்னா ஆக்சுவலா ரொம்ப டஃப்பான எலெக்ஷனா இருந்தது வந்து மகாராஷ்டிரா எலெக்ஷன் தான். மகாராஷ்டிரா எலெக்ஷன்ல இப்படி நடந்திருந்தா கூட ஒரு வேளை தான் யோசிக்க முடியும். அதுவே வந்து ஈஸியா வந்து ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க. அப்படி அதாவது ரொம்ப ரொம்ப வித்தியாசத்துல, ரொம்ப ஓட்டு வித்தியாசத்துல, ரொம்ப சீட்டு வித்தியாசத்துலதான் வந்து மகாராஷ்டிரா எலெக்ஷன் ஜெயிச்சிருக்காங்க.
அது மட்டும் இல்லாம டெல்லி எலெக்ஷன்ல பார்த்தோம்னா டெல்லி எலெக்ஷனுக்கு முன்னாடி என்ன தாக்குதல் நடந்துச்சு, அதையுமே ஈஸியா ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க. அங்க பாக்குற மக்கள் வந்து பாஜகவினுடைய ஆட்சியில வந்து என்ன டெவலப்மெண்ட் வருதுன்னு தான் பாக்குறாங்க. நம்ம பாதுகாப்பாக இருக்கோமா, நம்முடைய பொருளாதாரம் எந்த அளவுக்கு முன்னேறுது, நம்மளுடைய டெவலப்மெண்ட் என்ன, நம்மளுடைய எக்கானமி என்ன, இன்னைக்கு நம்ம பாதுகாப்பாக நிம்மதியாக இருக்கோம் தான் அங்க இருக்க மக்கள் பாக்குறாங்களே தவிர இப்படி தாக்குதல் நடத்தி தான் வந்து பீகார் எலெக்ஷன் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஏத்துக்கவே முடியாது. இது வந்து ரொம்ப ஒரு மாதிரி சில்லறத்தனமான கேள்விகளாகவும் இருக்கும். ஒரு சிலர்லாம் கேட்கறாங்க, அது எப்படி இன்னைக்கு வந்து இஸ்ரேல் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுதுன்னு அது எப்படி நம்புறது, அமெரிக்கா சப்போர்ட் பண்ணுது அதை எப்படி நம்புறது, ரஷ்யா சொல்லியிருக்கு அதை எப்படி நம்புறதுன்னு, எப்படி நம்புறது, போன் பண்ணி சொல்லியிருக்காங்க, ஓப்பனா அந்த நாட்டினுடைய மீடியாவில வந்து பேசுறாங்க. அதை விட்டுட்டு நெத்தன்யாகுவும் இமானுவேல் மேக்ரானும் அப்புறம் மத்த அதாவது புதின் இவங்க எல்லாருமே வந்து கையில கன்னோட வந்து போர்க்களத்துல நின்று நாங்க இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்றோம்னு வெப்பனோட வந்து நிக்கணும்னு எதிர்பார்க்கறீங்களா? இதெல்லாம் இந்த கேள்விகள் கேட்கும்போது இப்படி ஒரு கேள்விகள் கேட்கலாமான்ட்டே வந்து நெறியாளர்கள் நிறைய பேருக்கு தெரியவே மாட்டேங்குது. எப்படியாவது கேள்வியை கேட்டு அன்னைக்கு இருக்க ஷோவை முடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னைக்கு பார்த்தோம்னா பீகார் எலெக்ஷனுக்கும் இதுக்கும் ஒரு துளி கூட சம்பந்தமே இல்லை. அவங்க பயங்கரவாத தாக்குதல் செஞ்சாங்க, அதுக்கு வந்து நம்ம பதில் தாக்குதல் தான் நடத்தியிருக்கோம். இன்னும் நம்ம சொல்ல போனா இந்தியா விசஸ் பாகிஸ்தான் கூட சொல்லலாம். நமக்கும் அவங்களுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குன்னு மட்டுமே நீங்க பாருங்களேன். அதாவது வந்து நமக்கு 137 மேற்பட்ட நாடுகள் வந்து நேரடியாகவே வந்து அதாவது ஆதரவு கொடுத்தாங்க. நம்மளுக்கு வந்து நீங்க செய்தது சரி, உங்களுக்கு வந்து நாங்க எல்லா விதத்திலும் ஆதரவாக இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா பாகிஸ்தானுக்கு யாருமே சீனா கூட சொல்லவே இல்லை. சீனா சொல்லுதுன்னு சொன்னாங்க, மறுநாள் சீனாவுமேவும் நாங்க இதுக்கு சம்பந்தம் இல்லை, நாங்க எதுவுமே நாங்க ஓப்பனா சொல்லல அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரெண்டாவது பார்த்தோம்னா அவங்க நடத்தினது பயங்கரவாதிகள், நம்ம நடத்துனது பயங்கரவாதிகள் மீதுதான் தாக்குதல், பொதுமக்கள் மேல ஒரு தாக்குதல் கூட நடத்தல. ஆனா அவன் நடத்தினது பொதுமக்கள் மேலதான் தாக்குதல் நடத்தணும். அதுக்கு நம்ம கொடுத்தது பதில் தாக்குதல் தான், இது போரும் கூட இல்லை. இது வந்து உலக நாடுகளுக்கு வந்து நம்ம தாக்குதல் நடத்துறதுக்கு முன்னாடியும் எதுக்காக நம்ம தாக்குதல் நடத்துறோமோ நம்ம வந்து வெறுப்பு, அதாவது அவங்களுக்கு வந்து விளக்கம் கொடுத்துட்டோம். ஆனா பாகிஸ்தான்காரன் எத்தனை நாடுகள்கிட்ட போய் நாங்க இந்தியா வந்து எங்களுக்கு தாக்குதல் நடத்த போகுது, நாங்களும் அவங்களுக்கு பதில் தாக்குதல் நடத்தல் கொடுக்க போறோம் எத்தனை நாடுகள்கிட்ட வந்து அவங்க பேசியிருக்கிறாங்க. ஒரு ஆள்கிட்ட கூட அவங்க வந்து சொல்லவே இல்லை, பிரஸ் மீட் வைக்கவே இல்லை. ஆனா நம்ம நாட்டுல பாரத பிரதமர் பிரஸ் மீட் கொடுத்திருக்காங்க, ஒரு தடவை பேசியிருக்காரு மக்கள்கிட்ட வந்து. அதே மாதிரி உள்துறை அமைச்சர் 2 தடவை வந்து பேசியிருக்காரு. ராஜ்நாத் சிங் வந்து மக்கள்கிட்ட தான் பேசியிருக்காங்களே தவிர யூடியூபர் மாதிரி பத்திரிகைக்காரங்க மாதிரி எந்த சேனலுக்கும் எந்த வெளிநாட்டு சேனலுக்கும் நம்மளுடைய அரசாங்கத்தின் சார்பாக யாருமே பேசல. நம்ம அரசாங்கமும் நம் இராணுவமுமே கூட மக்கள்கிட்ட தான் பேசியிருக்காங்க. நம் ராணுவம் தாக்குதல் நடத்துறதுக்கு பின்னாடி வியோமிகா சிங்கும் சோஃபியா குரேசி அவர்களும் வந்து நம்ம எந்த விதமான தாக்குதல் நடத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி விளக்கம் கொடுத்திருக்காங்க. வித் ப்ரூஃபோட என்னென்ன இடத்துல எப்படி தாக்குதல் நடத்திருக்கோம், அதுல ஒரு பொதுமக்கள் கூட பாதிக்கப்படலைங்கிறத அப்படி வீடியோ ஃபுட்டேஜோட போட்டிருக்காங்க. இதே இது பாகிஸ்தான்காரன் எத்தனை வீடியோ ஃபுட்டேஜ் போட்டிருக்கான், நாங்க வந்து இந்தியா மேல தாக்குதல் நடத்திருக்கோம், இதுல வந்து இந்தியாவுக்கு இவ்வளவு பாதிப்பு அப்படின்னு சொல்லி எத்தனை வீடியோ போட்டிருக்கான்? ஒரு வீடியோ கூட இன்னைக்கு வரைக்கும் போடல. ஆனா நம்ம வந்து 2 பெண் ராணுவ அதிகாரிகள் வந்து விளக்கம் கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி ராணுவ அமைச்சர் வந்து நம்ம மக்கள்கிட்ட பேசியிருக்காங்க, நாங்க வந்து விடமாட்டோம் இதை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதே மாதிரி அங்க இருக்கும் பாராளுமன்றத்துல ஒவ்வொரு மினிஸ்டரும் அழுதுருக்காங்க, அல்லா நாயனே எங்களை காப்பாத்து, நாங்க வந்து தப்பு பண்ணிட்டோம், நீ நினைச்சாதான் எங்களை காப்பாற்ற முடியும்னு அழுகுறாங்க. ஆனா நம் நாட்டில் இருக்கும் பாராளுமன்றத்துல எதிர்கட்சிக்காரங்க கூட வந்து அழுகலை, பயப்படலை. நம் ராணுவம் மேல வந்து நமக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ராகுல் காந்தி கூட நம் ராணுவத்தை நினைச்சா எனக்கு பெருமையா இருக்கு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனா அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த தாக்குதலே வேண்டாம், நமக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து வலிமை இல்லை அப்படின்னு இருக்காங்க. ஆனா நம்ம ராணுவத்தினுடைய வலிமை வந்து சாதாரண மக்களுக்கு கூட தெரியும். இந்த நிமிஷம் வரைக்கும் ஒரு பெண்ணா நான் கூட சொல்லுவேன், தாக்குதலை நிப்பாட்டிருக்க கூடாது, இன்னும் நொக்கி இருக்கணும், நொக்குனதுக்கு பிறகு நம்ம போர் நிப்பாட்டிருக்கணும் தான் நினைக்கிறோம். ஏன்னா நமக்கு வந்து பாதிப்பு அதிகம், சாதாரண மக்கள் தாக்கப்பட்டிருக்காங்க. ஆனா அங்க வந்து அவங்க வந்து பொதுமக்களை பத்தி அவங்க கவலையே படமாட்டாங்க. நம் நாட்டுக்கும் அவங்களுக்கு வந்து அதிகமான வித்தியாசங்கள் இருக்கு. அதே மாதிரி பார்த்தோம்னா அந்த நாட்டுல நிறைய மினிஸ்டர்ஸ் வந்து நாட்டை விட்டு போய், அங்க இருக்க இன்ஃபர்மேஷனுடைய அமைச்சர் வந்து இன்னைக்கு லண்டன்ல இருக்காரு. அந்த ஆள் ரோட்ல போய்கிட்டு இருக்காப்புல, அங்க இருக்கும் பாகிஸ்தானி ஒருத்தர் அந்த மினிஸ்டரை பார்த்து அசிங்க அசிங்கமா ஹிந்தியில இவ்வளவு அசிங்கமான வார்த்தை நான் கேட்டதே இல்லை, அவ்வளவு அசிங்க அசிங்கமான வார்த்தையை பேசுறாரு. நீ வந்து மக்களை விட்டுட்டு எப்படி நீயும் உன் குடும்பமும் மட்டும் இங்க சந்தோஷமா வந்து உட்கார்ந்துருக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு ஆள்ல ரெண்டு ஆள்ல பல அமைச்சர்களுடைய குடும்பங்கள், பல ராணுவ தளபதிகள், முக்கியமான ஆட்களுடைய குடும்பங்கள் வந்து இன்னைக்கு பாகிஸ்தான்ல இல்லை, எல்லாமே அமெரிக்காவுக்கும் நியூ ஜெர்சி அண்டு லண்டன்ல போய் செட்டில் ஆயிட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே அவங்கள அங்க சொத்து சேர்த்து வச்சுட்டாங்க, அவங்க குடும்பங்களும் போயிடுச்சு, நிறைய மினிஸ்டர்ஸும் ராணுவ வீரர்களும் போயிட்டாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் நம்மளுடைய ராணுவ வீரர்களோ யாருமே வந்து வெளிநாட்டுக்கு வந்து தப்பிச்சு போகலை, எல்லாமே இங்கதான் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கும் ராணுவ வீரர்கள் வந்து போர் வேண்டான்னு சொல்லிட்டு அந்த, அதாவது அங்க இருக்கும் அந்த அவங்களுடைய கேப் இருக்கு இல்லையா, அதுல உட்கார்ந்து அழுகுறாரு ராணுவ வீரர், நம்ம போர் போக வேண்டாம்னு சொல்லி அழுகுறாரு. ஆனா நம்முடைய ராணுவ வீரர் திருமணமான ஒரு நாள் 3 நாள்ல வந்து புது மனைவியை விட்டுட்டு ராணுவத்துக்கு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கும் ஒவ்வொருத்தங்களும் வந்து ஏன் நம்ம போர் செய்யறோம், செய்யணுமா வேணுமான்னு பொதுமக்கள் முதற்கொண்டு கேட்கறாங்க. ஆனா இங்க இருக்க பொதுமக்களும் சரி, ராணுவ வீரர்களும் சரி, முன்னாள் ராணுவ வீரர்கள் எவ்வளவு பேர் வந்து இன்னைக்கு சோசியல் மீடியாவில வந்து யூடியூப்ல வந்து பேசுறாங்க. அவங்க எல்லாம் பேசும்போது நமக்கு வந்து ஒரு தைரியம் வருது. ஏன்னா நம்ம ராணுவத்தை பத்தி அவ்வளவு அவ்வளவு உயர்வா சொல்லும் போது, ஓ நம்ம ராணுவத்துக்கு இவ்வளவு பலம் இருக்கு, நம்ம தான் வின் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியுது. ஆனா அங்க இருக்கவங்க பூராமே வந்து வெட்டி பயலுக, தேவையில்லாம நாங்க ஜெயிச்சிருவோம் அப்படிம்பாங்க. என்ன இருக்கு ஒண்ணுட்டா. ஆனா நமக்கு இருக்கும் பணபலம், இன்னைக்கு நம்மளுடைய ஃபாரின் ரிசர்வ் வந்து 700 பில்லியன் அமெரிக்கன் டாலர் நம்ம கையில இருக்கு. அது கிட்டத்தட்ட நம்ம 2 வருஷம் சும்மாவே உட்கார்ந்துருந்தா கூட இந்தியா முழு 140 கோடி மக்கள் சாவகாசமா உட்காந்து சாப்பிடுற அளவுக்கு நமக்கு ஃபாரின் ரிசர்வ் இருக்கு. அதுக்கு மேல இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம கையிருப்பு அவ்வளவு வச்சிருக்கோம்.
பணம் மட்டும் இல்லாம நம்மகிட்ட கோதுமைகளாகட்டும், சர்க்கரை ஆகட்டும், மற்ற அதாவது அதிகமான வேறு பொருட்கள் வந்து நம்ம கையில கையிருப்பு வச்சிருக்கோம். ஏற்றுமதியும் செய்யற அளவுக்கு தான் இன்னைக்கு நமக்கு தகுதி அதிகமாக இருக்கு. அவன்கிட்ட போய் பெட்ரோல் வாங்க வேண்டாம், அதாவது சவுதிகிட்ட போய் பெட்ரோல் வாங்காத அப்படின்னு ஒரு சிலர் வந்து கமெண்ட்ல சொல்றாங்க. நம்ம வந்து இன்னைக்கு அரப் கண்ட்ரிஸை நம்பி நம்ம இல்லை. ஏன்னா நம்ம அதிகமான கச்சா எண்ணெய் வாங்குறது ரஷ்யாட்ட தான். கச்சா எண்ணெயுமே வந்து நமக்கு ஒரு லிட்டர் வந்து 40 ரூபாய்க்கு தான் தர்றாங்க. ஒரு கச்சா எண்ணெய் ஒரு லிட்டருடைய விலை நமக்கு கொடுக்கறது 40 ரூபாய். அதனால வந்து நம்மகிட்ட அதிகமான கச்சா எண்ணெய் வந்து தான் நம்ம ரிஃபைன் பண்ணி இங்க பெட்ரோலாகவும் டீசலாகவும் நம்ம வந்து மாத்திக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு அரப் கண்ட்ரிஸை காலை பிடிச்சதான் நம்ம வந்து வாழணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா ஆனா இதுக்கு பதிலாக அரப் கண்ட்ரிஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து இந்தியாவினுடைய தயவு தேவை. இங்கிருந்து உருளைக்கிழங்கு, வெங்காயம் முதல் கொண்டு, ஆப்பிள் முதல் கொண்டு எல்லாமே இங்கிருந்து தான் அங்க போகுதே தவிர அங்கிருந்து வர்றது நமக்கு என்னது இந்த பேரிச்சம்பழமும் அப்புறம் பெட்ரோல் மட்டும்தான். இப்ப அதையுமே வந்து நம்ம ரொம்ப கம்மி 30% என்னமோ தான் நம்ம அரப் கண்ட்ரிஸ்க்கே வாங்குறோம். அதிகமாக வாங்குறது வந்து நம்ம ரஷ்யாட்ட தான் வாங்கிட்டு இருக்கோம். அதனால வந்து நிறைய குதிச்சுக்கிட்டு வந்து பதிவு போடுறவங்க எல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பதிவு போட்டா நல்லா இருக்கும். அதனால அங்க ராணுவ தளபதி அசீம் முனீர் வந்து பாதுகாப்பா போய் பங்கருக்குள்ள ஒளிஞ்சிருக்காராம். நம்முடைய ராணுவ தளபதிகள் 3 பேருமே நேற்று பார்த்தோம், முந்தா நாள் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் வந்து பத்திரிகையாளர்களுக்கு வந்து விளக்கம் கொடுத்திருக்காங்க. அந்த வீடியோ ஃபுட்டேஜ் போட்டு எப்படி தாக்குதல் நடத்தியிருக்கோம், அதனுடைய பாதிப்பு என்ன, இனிமேல் நம்ம என்ன செய்ய போறோங்கிறத வந்து தைரியமா முப்படையினுடைய படை தளபதிகள் வந்து பேசியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு வந்து அங்க இருக்கும் அசீம் முனீர் வந்து காணா போயிட்டாரு. இங்க இருக்கும் யாரும் காணா போகல, இங்கதான் இருக்கணும் இந்த நிமிஷம் வரைக்கும். அந்த நாட்டினுடைய பிரதமர் ஷபாஸ் ஷரீப் என்ன இருக்காரு, அவருமே வந்து பங்கர்ல போய் ஒளிஞ்சிருக்காரு, இப்போ வரைக்கும் வெளியே வரல. ஆனா பாராளுமன்றத்துல இருக்கிற மாதிரி வந்து பேசுறாரு. அது பேசியுமே பார்த்தோம்னா மூச்சு வாங்கி பேசுறாரு. பட் அவரே வந்து பயப்படுறாரு, நம்மளால வந்து இனிமேல் தாக்குதலுக்கு வந்து முடியல, என்ன செய்ய போறோம்னு தெரியல அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தைகள்லாம் பார்த்தோம்னா ரொம்ப தடுமாற்றமாதான் இருக்கு. ஒரு பிரதமர் வந்து எப்படி பேசக்கூடாதோ அப்படி பேசுறாரு, ஒரு தைரியமா கூட பேசலாம் அவரு. ஆனா நம் நாட்டின் பிரதமர் நேத்து பஞ்சாப்ல இருக்கும் ஆதம்பூர் விமான தளத்துக்கே போயிட்டாரு. போய் அங்க இருக்கும் அங்க இருக்கும் ராணுவ வீரர்களோட அவரும் கலந்து பேசி அங்க மக்களுக்கு வந்து உரையாற்றுறாரு. நம்முடைய பிரதமருக்கும் அந்த நாட்டு பிரதமருக்கும் வந்து எவ்வளவு வித்தியாசங்கள் இருக்கு. அந்த ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னு சொல்லி நம்ம சாதாரணமா நினைக்கல. இப்ப நேற்று வந்து உத்தரப்பிரதேசத்துல பிறந்த 17 பெண் குழந்தைகளுக்கு வந்து சிந்தூர் அப்படின்னு சொல்லி பேரை வச்சு அந்த குழந்தைகளுக்கு இந்த பேரை வந்து ஹானர் பண்ணியிருக்கிறாங்க. நாளைக்கு சிந்தூர் அப்படின்னு சொல்லி என்ன மீனிங் சொல்லி கேட்கும் போது இதனுடைய விளக்கத்தை வந்து அவங்க கொடுப்பாங்க. அதாவது சிந்தூர்னா இப்படின்னு சொல்லி அதனுடைய கதைகள் சொல்லும் போது அது எல்லா மக்களுக்குமே இன்னும், அதாவது அடுத்து வர ஜென்ரேஷனுக்குமே வந்து அதை பத்தி தெரியுறதாக இருக்கும். இங்க நம்ம சைடு நம்ம நாட்டுல எல்லா எதிர்கட்சிகளுமே வந்து ஒரே வேவ் லென்த்தா இருந்தோம். அதாவது இன்னைக்கு பார்த்தோம்னா ரேவந்த் ரெட்டி சொல்றாரு, அதை உடைச்சிருங்க, பாகிஸ்தானை உடைங்க, பொருளாதாரத்தெல்லாம் தகர்த்து விடுங்க மோடிஜி, நம்ம எது வந்தாலும் நம்ம பாத்துக்கிடுவோம் அப்படிங்கிறாரு. ஓவைசி கூட அவ்வளவு மாறிட்டாரு, பாகிஸ்தானை நம்ம விடக்கூடாது, அதை ஒண்ணும் இல்லாம நம்ம சுக்கு நூறா ஆக்கிடணும் மோடி, நீங்க பொருளாதார தடை விதிங்க, எந்த பொருளும் நீங்க அனுப்பாதீங்க, அப்படின்னு ஓவைசி முதல் கொண்டு காங்கிரஸ்காரங்களாகட்டும் மற்ற எதிர்கட்சிகள் எல்லாருமே வந்து ஒரே நேர்கோட்டுல இருந்து நம் இராணுவத்திற்கும் நம் நாட்டிற்கும் வந்து ஒரே மாதிரி பேசணும். நமக்கு வந்து போர் வேணும், பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து நியாயம் வேணும் அப்படின்னு சொன்னோம். ஆனா பாகிஸ்தான்ல பார்த்தோம்னா அங்க இருக்கும் எதிர்கட்சிகள் அந்த நாட்டை வந்து எந்த அளவுக்கு தரக்குறைவா பேசுறாங்கன்னா நேர்லயே பேசுறாங்க. உங்கள்கிட்ட என்ன இருக்குன்னு சொல்லி நீங்க வந்து பாரத் கூட நீங்க போருக்கு போறீங்க, ஹிந்துஸ்தான் திருப்பி அடிச்சா தாங்கக்கூடிய அளவுக்கு நமக்கு எந்த விதமான வலிமையுமே இல்லைன்னு சொல்லி அங்க இருக்கும் எதிர்கட்சிகள் வந்து அந்த நாட்டவே வந்து கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் போய்கிட்டே இருக்கு. அதனால வந்து பீகார் எலெக்ஷனுக்காகத்தான் இந்த தாக்குதல் நடந்திருக்குன்றது 1% கூட யாராலையுமே ஏத்துக்கிறவே முடியாது. இது அவை வந்து நம் மேல இருக்கும் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாகத்தான் இதை செஞ்சிருக்காங்க. காப்பீர்கள்னு சொல்லி அவங்களை இருக்கக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இந்த தாக்குதல் நடத்துனது வந்து உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. இதுதான் உண்மையும் கூட. அதை வந்து நம்ம பதில் தாக்குதல் கொடுத்துருக்கோம். இனிமேல் அவன் வந்து உள்ள நுழைஞ்சாங்கன்னா இன்னும் அடியும் நொக்கி அதாவது நொறுக்கி அள்ளிடுவாங்க. அந்த அளவுக்கு தான் வந்து இன்னைக்கு நம்முடைய இராணுவத்தினுடைய பலம் இருக்கு. பீகார் எலெக்ஷன் வந்து ரொம்ப சாதாரண சப்ப மேட்ரு தான், ஒண்ணும் இல்லை. யோகி ஆதித்யநாத் அவர்கள் அங்க போய் ஒரு மீட்டிங்ல, ஒரு பொதுக்கூட்டத்துல போய் நாங்க 2 புது ட்ரெயின் வாரத்துக்கு விட போறோம் அப்படின்னு சொல்லிட்டா போதும். அப்படியே அதாவது ராமர் கோயிலுக்கும் நமக்கு ரொம்ப நம்ம பக்கத்துல வந்துட்டோம், நமக்கு வந்து நம்ம ட்ரெயின்ல போக போறோம், 2 ட்ரெயின் விட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் எல்லாமே ரொம்ப சந்தோஷமாயிருவாங்க. இதுவே வந்து அவங்களுக்கு அதிகமான விஷயம் தான். ராமர் கோயிலுக்கும் அந்த மக்களுக்கும் வந்து அவ்வளோ ஒரு லிங்க், அவ்வளோ ஒரு அஃபெக்ஷனா இருக்கிறாங்க. இந்த யோகி ஆதித்யநாத் போய் அங்க 2 ட்ரெயின் விட போறோம்னு சொன்னாலே போதும், அங்க இருக்கும் யூடியூபர்ஸ் இதை பெரிய விஷயமா கொண்டு வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருவாங்க. ரீல்ஸ் போடுவாங்க, நாங்க அந்த ராமர் கோயிலுக்கு போக போறோம் பாருங்கன்ட்டு 2-3 ரீல்ஸை போட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் சீக்கிரமா ரீச் பண்ணிடுவாங்க. பீகாரி மக்கள் தான் இன்னைக்கு காங்கிரஸை வந்து இல்லாம ஆக்குறதுல ஒரு பகுதியில் வந்து அதிகமான பங்கு பீகார் மக்கள் இருக்கு. இந்த பீகார் மக்களுக்கு என்ன ஒரு நலத்திட்டங்கள் எது வந்தாலுமே வந்து பக்கத்துல ஜார்க்கண்ட் அண்ட் ஒடிசாவுக்கும் அதனுடைய தாக்கம் இருக்கும். அப்ப இது வந்து இது மட்டும் இல்ல, அங்க வந்து கான் சார் அப்படின்னு சொல்லி ஒரு புத்திசாலி ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து IAS IPS ஆபீசருக்கு வந்து கிளாஸ் எடுக்கும் ஒரு நபர். அவர் என்ன பண்ணுவார் தெரியுமா? 2 ட்ரெயின் விடுறாங்க, ஒரு ட்ரெயின்ல 1000 பேர், ஒரு வாரத்துக்கு 2000 பேர் போறாங்க, மாசத்துக்கு 8000 பேர் போறாங்க. இதனுடைய பொருளாதாரம் எப்படி இருக்கும் தெரியுமா? இந்த பொருளாதாரத்தை வச்சு நம்ம மோடி இதை செய்வாரு அதை செய்வாரு, நம்ம மக்களுக்கு இன்னும் அப்படி செய்வாரு, இதனோட வந்து நம்ம உலகத்திலேயே பெரிய ஆளா ஆயிருவோம்னு சொல்லிட்டு அங்க இருக்கும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, இன்னைக்கு இருக்கிற IAS IPS ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இதை கிளாஸ் எடுத்து அந்த மக்கள்கிட்ட கொண்டு போய், அதாவது இன்னைக்கு இருக்கும் இளைஞர்கள்ட்ட கொண்டு போய் கான்சார் உள்ள நுழைச்சிருவாரு. அப்படி யூடியூப் ஆகட்டும், அங்க இருக்கும் கான்சார் ஆகட்டும், அங்க இருக்கும் யோகி ஆதித்யநாத் ஆகட்டும், இதை வந்து ஒரு பெரிய விஷயமா கொண்டு போயிருவாங்க. இத்தனை பேர் மக்களை பலி கொடுத்து தான் பாஜக வந்து ஆட்சி அமைக்குங்கிறத ஏத்துக்கிறவே முடியாது. இன்னைக்கு வந்து 28 மாநிலங்கள்ல 21 மாநிலங்கள்ல பாஜக பிளஸ் NDA கூட்டணி வந்து ஆட்சியில இருக்கிறாங்க. இப்படி உயிர் வாங்கித்தான் ஆட்சி அமைக்கணுங்கிற அவசியம் அவங்களுக்கு இல்லை. இது வந்து தவறான கருத்து. இதையும் வந்து நீங்க எல்லாத்தையும் நீங்க டிஸ்கஸ் பண்ணுங்க. இப்படி பேசுற ஒவ்வொரு ஊடகங்களுக்கும் நம்ம பதில் கொடுக்கணும். பதில் கொடுத்தாதான் இங்க தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்க எல்லா மீடியாக்களுக்கும் பதிலா கமெண்ட்ல போடுற அந்த களவாணி பைகளுக்கு வந்து செருப்படி கொடுத்த மாதிரியாக இருக்கணும். செருப்படி கண்டிப்பாக கொடுக்கணும். ஒவ்வொரு மக்களும் வந்து, அதாவது அஜித் தோவல் அவர்களே சொல்லியிருக்காங்க, அதாவது சோசியல் மீடியாவில் ஒரு ரூமர் வந்துச்சுன்னா 24 மணி நேரத்துல அதை வந்து நம்ம முறிய அடிச்சுட்டோம்னா அது வந்து பரவாது அப்படின்றது. அதை வந்து நம்ம கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். இதை நம்ம மக்களாகிய எல்லாருமே, தேசியவாதிகள் எல்லாருமே வந்து இதை நம்ம கண்டிப்பாக செய்யணுங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்துக்கள். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.